Hello guys, welcome to Sweety Zone. நீங்கள் ஒரு dosa லவ்வரா? உங்களுக்கு dosa சாப்பிட்டு சாப்பிட்டு போர் அடிச்சா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். dosa போகுதுன்னே சொல்ல மாட்டீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு என்னென்ன தேவைன்னா வெங்காயம், கடுகு, கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகா, இது எல்லாமே எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இது கூடவே கடுகு போட்டுக்கோங்க. எண்ணெய் சூடானதும் கடுகு போட்டுக்கோங்க. இப்போ வெங்காயம் போட்டுக்கோங்க. குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது எண்ணெயிலே வதங்கட்டும். இது கூடவே கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. உப்பு எதுக்காக போடுறோன்னா அப்போ தான் வெங்காயம் வந்து சீக்கிரமாக வதங்கும். ஸோ அதனால தான் வெங்காயம் போட்டு நல்லா எண்ணெயிலே அதை மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி வரும். இப்போ இந்த ஸ்டேஜில் கருவேப்பிலை, பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. கொத்தமல்லி போட்டு நல்லா அதையும் எண்ணெயிலே வதக்கிக்கோங்க. அதை நல்லா எண்ணெயில் வதக்கினதும் ப்ரௌன் கலராக வரும். ஸோ இந்த ஸ்டேஜில் கேஸ் ஆஃப் பண்ணிக்கோங்க. ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருந்த dosa மாவு கூட இதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. dosa மாவு வந்து நார்மல் தோசைக்கு எப்படி மிக்ஸ் பண்ணுறோமோ அந்த மாதிரி தான். ஆனால் கொஞ்சம் தண்ணி இல்லாமல் கெட்டியாகவும் இல்லாமல் இந்த ஸ்டேஜுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கேஸ் ஆன் பண்ணி ஒரு தவாவில் எண்ணெய் ஊற்றி dosa ஊற்றுற மாதிரி ஊற்றி எடுங்க. ஒரு டைம் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்டியாக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நல்லதை செய்.